திமுகவுடைய இன்வால்மெண்ட் இருக்குன்னு சொல்லி யார் சொன்னாலும் அதை நிரூபிக்கணும். நிரூபிக்க தவறுனா அவர்கள் மீது சட்டம் தன் கடமையை செய்யும். என்னமோ ஊடகங்கள் வந்து உக்காந்தாச்சுன்னா எதை வேணாலும் பேசலாம், ப்ரெஸ் வந்தால் எதை வேணாலும் பேசலாம்னா திரு அண்ணாமலை அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. திரு அண்ணாமலைக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுறேன்.
இப்பதான் ஐயா கம்ப்யூட்டர்ல சம்பளம் ரெடி பண்ணி அண்ணாமலை பேர்ல ரெடி பண்ணி சைன் பண்ணிட்டு இப்பதான் வந்திருக்காரு.
நாங்க தீ குளிக்கணுமா? என்ன பேசுறீங்க?
சரக்கு குடிங்க.
சரக்கு குடிங்க, கத்திரிக்காய் குடிங்க.
அவன் ஹேண்ட் கேப்பை கழட்டி விடு, அவன் தாயை கட்டி அணைக்க வேண்டியிருக்கும், அழ வேண்டியிருக்கும், அது வேண்டியிருக்கும், இது வேண்டியிருக்கும்னு சிரிப்பு போலீஸ் சொல்லுவார்ல, அதை மாதிரி நம்ம போலீஸ் சிரிப்பு போலீஸா இருந்து அவன் ஹேண்ட் கேப்பை கழட்டி விட்டு இவங்க வண்டியிலே உட்காந்தாங்களா போய் உச்சா போயிட்டு வரான்னு. இறந்தவர்கள் உடல் அரசியல் பண்றதுக்கு தெரியுமா? அதுதான் திராவிட அரசியல். அந்த திராவிட அரசியல்ன்ற தேன்ல இந்த இதெல்லாம் ஊறி போன கொட்டைங்க.
வேடிக்கை பார்த்து துப்பாக்கி உண்டை நெஞ்ச நிமித்தி இப்படி வாங்கிக்கிறோமா?
சார் சார் எவனா
என்ன பேசுற? நெஞ்ச பட்டனை திறந்து விட்டு, சட்டையை திறந்து விட்டு, டே இங்க சுடுறா,
அப்படியே டை வச்சு அவன் துப்பாக்கி பிடிங்க அப்படியே அப்படி சுட்டாரு.
அது கூட செஞ்சிருக்கலாம்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய காமாட்சி நாயுடு ஐயா அவர்களும், மேலும் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ஏர்போர்ட் மூர்த்தி சார் இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முனைவர் திரு காமாட்சி நாயுடு ஐயா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி மற்றும் கட்சியினர் வந்து ஆளுநரை சந்தித்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்ற கோரி டைம் கேட்டிருக்கதாக வந்து தகவல் வந்து வெளிவந்த வண்ணமா இருக்கு. தொடர்ந்து இந்த எதிரிகள் சரணடைந்த அந்த நிலையிலும் கூட ஒரு அச்சம் இருந்ததாகவும், அவர்கள் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டு விடுவார்களா, இந்த உண்மை வெளிவருமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து கிளப்பப்பட்டே வந்துச்சு எதிர்கட்சியினரால. நேற்றைய தினம் விடிய காத்தால அந்த இதுவும் நடந்துச்சு, என்கவுண்டரும் நடந்திருக்கு. திருவேங்கடம் என்பவர் முக்கிய ஒரு அந்த கொலையில பங்கு பெற்றவர். எப்படி பாக்குறீங்க, எப்படி பாக்குறது? யாரையோ ஒருத்தர் மறைப்பதற்காகத்தான் வந்து இந்த என்கவுண்டர் நடக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை போன்ற எதிர்கட்சிகள்லாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
என்னத்தை போய் மறைக்கிறோம்?
இதுல திமுக வந்து இன்வால்மெண்ட் இருக்கு, அவங்கள வந்து
கண்ணன், திமுகவுடைய இன்வால்மெண்ட் இருக்குன்னு சொல்லி யார் சொன்னாலும் அதை நிரூபிக்கணும். நிரூபிக்க தவறுனா அவர்கள் மீது சட்டம் தன் கடமையை செய்யும். சும்மா போகிற போக்கில் வழி போக்கணுங்கள்லாம் என்னமோ சொன்ன மாதிரி கடையில இருக்க தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்ச கதையை அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு தெரியுறது அவ்வளவு சரியில்லை. என்னமோ ஊடகங்கள் வந்து உக்காந்தாச்சுன்னா எதை வேணாலும் பேசலாம், ப்ரெஸ் வந்தா எதை வேணாலும் பேசலாம்னா திரு அண்ணாமலை அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. திரு அண்ணாமலைக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுறேன், தயவு செய்து அப்படி என்றால் நீங்கள் உண்மையை பேசுங்கள். யாரு என்ன எப்படி நடந்ததுங்கிறதெல்லாம் விழாவாரியா ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லுங்க. அதை விட்டுட்டு சும்மா அவங்க அவங்க இருக்காங்க, போஸ்டர்ல பார்த்தேன், அதுல பார்த்தேன், இதுல பார்த்தேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆகாது. அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கு, ஆருத்ரானாலதான் இந்த கொலையே நடந்ததுன்னு தான் பரவலா மக்கள் பேசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வந்து இப்ப அது என்கொயரியில இருந்துகிட்டு இருக்கு, சிபிசிஐடி என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. என்கொயரியினுடைய வளையத்துக்குள்ளதான் திரு அண்ணாமலை இருக்காரு ஆருத்ரால. அப்படி இருக்கும்போது 7 பேர், ஒரு ஆள் இல்ல ரெண்டு ஆள் இல்ல, 7 பேர்
இல்ல,
இருங்க
ஆருத்ரால இன்வால்வ்டு.
ஆருத்ரால என்ன வழக்குல அண்ணாமலை அவர்கள்
இருங்க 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 இருங்க.
ஆமா
இப்பதான் ஐயா கம்ப்யூட்டர்ல சம்மனை ரெடி பண்ணி அண்ணாமலை பேர்ல ரெடி பண்ணி சைன் பண்ணிட்டு இப்பதான் வந்திருக்காரு.
சரியா? ஆகையினால அந்த இதை வந்து திசை திருப்புறதுக்காக வேண்டுமென்று எங்களுடைய அமைச்சர் பெருமக்களையோ அல்லது எங்க கட்சியை சார்ந்தவர்கள் மீது பழியை போடுவது தவறு. காவல்துறை அதனுடைய கடமையை செய்யும், கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். யார் குற்றவாளியோ அந்த குற்றவாளியை அவர்கள் கண்டுபிடித்து அதுக்குரிய தண்டனையை பெற்று தருவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, சரணடைந்தவர்கள் ஏன் வந்து நம்ம என்கவுண்டர் பண்ணணும் அப்படிங்கிற கேள்விதான் முன்வைக்கிறாரு.
ஏன் ஒரு ஒரு அதாவது சரணடைகிறது வந்து நீங்க குற்றம் செஞ்சவன் வந்து ஒரு இதுல வந்து டக்குன்னு வந்து சரண்டருவான். சரண்டர் ஆன பின்னாடி ஐயோ நம்ம ஏன் சரண்டர் ஆயிட்டோம், ஏன் நம்ம தப்பிச்சு ஓடக்கூடாதுன்னு ஏன் நினைக்கக்கூடாது? நம்மளே ஜெயிலுக்கு போக போறோம், இல்லை கொலை கேஸு மாட்ட போறோம், ஏன் நம்மளே எவன் பிடிச்சானா அவனை சுட்டு தள்ளிட்டு கூட நம்ம போகலாம் அப்படின்னு கூட அப்படி அந்த வியூல கூட அவன் துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கலாம் இல்லையா?
எப்படியா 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 எப்படியா
என்ன என்ன இருக்கு?
அதாவது
இல்ல ஒன்ஸ் மோர் கேளுங்க கேளுங்க.
என்ன ஒன்சு மாறு கத்திரிக்காய் மாறு
குற்றம் செஞ்சு உடனே சரணடைஞ்சிட்டான், அப்புறம் அவனுக்கு மனம் வரும்ல, ஐயோ தெரியாம சரணடைஞ்சிட்டோமோ அப்படின்ற ஒரு மனம் வரும்ல அப்படின்னு சொல்லி காட்டுறது
ஏதோ சுற்றம் மட்டும் வந்தாங்க.
எது? ஆமாங்க, அவன் துப்பாக்கி கள்ள துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணிருக்காங்க. கள்ள துப்பாக்கி எப்படி கிடைச்சது?
இல்லையா? அப்ப இன்னொரு கேள்வி வருது, அப்ப அவன் ஏன் ஆம்ஸ்ட்ராங்க வந்து ஏன் கத்தியால அவன் வெட்டணும், துப்பாக்கி வச்சு டக்குன்னு போட்டு தள்ளிடலாங்க, எதுக்கு இத்தனை பேர் வந்து இன்வால்வ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்ப முடியுது.
இங்க பாரு, இதெல்லாம் வந்து அப்படி கேள்வி எல்லாமே நீ அதாவது சந்தேகம்னு வந்தா ஏப்பா ஒரு கதையில சொல்லுவான், அங்க பாரு ராமனுடைய கதையில சீதையை வந்து ரொம்ப உச்சபட்சமாக அந்த அம்மாவை பத்தி பேசுவாங்க. அப்படி பேசினவன் ஒரு டோபி வந்து தவறா சொன்னாங்கிறதுக்காக தீக்குளிக்க சொன்னாரு ராமன் சொல்லி அந்த அம்மா தீக்குளிக்கும் சீதை. அது மாதிரி நாங்க தீக்குளிக்கணுமா? என்ன பேசுறீங்க?
சரக்கு குடிங்க, ஏன் டீ குடிங்க?
சரக்கு குடிங்க, கத்திரிக்காய் குடிங்க.
சரி, ஓகே. திரு airport moorthy சார், நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த என்கவுண்டரை? இது திட்டமிட்டே வந்து முக்கிய குற்றவாளிகளை மறைப்பதற்கே வந்து இந்த என்கவுண்டர் வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் தொடர்ச்சியா வந்து சொல்றாங்க. சீமான், அண்ணாமலை அவர்கள், எடப்பாடியார் அவர்கள் எல்லாரும் சந்தேகத்தை எழுப்புறதை பார்க்கிறோம். அன்புமணி ராமதாஸ் ஐயாவும் அந்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாரு.
எல்லாரும் எழுப்பிட்டாங்க. கேள்வி கேட்கிற போது பதட்டப்படுறாங்க தெரியுமா?
ஆமா, பதஷ்டம். நான் தானே போய் இந்த பார்த்தோ அவனை ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லி போலீஸாருக்கு எடுத்து துப்பாக்கியை கொடுத்தேன். அதனால நாங்க பதஷ்டப்படுறோம்.
இதுல இருந்து இவர்கள் தரப்பை இவர்கள் நியாயப்படுத்த முற்படுகிறார்கள் ஒண்ணு தெரியுது.
இங்க பாருங்க,
இவங்க இருங்க, இவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபியில் இருப்பவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் ஆருத்ரா, அது பின்னணி இல்லைன்றாங்களா. கொலை 5ஆம் தேதி நடந்தது, இன்றைக்கு தேதி 15, 10 நாள் ஆகுதுல. எஃப்ஐஆர் போட்டு தூக்கு. பிஜேபியில் யார் யார் சம்மந்தப்பட்டாலும் எஃப்ஐஆர் போடுறது யாருக்கிட்ட இருக்கு?
தமிழ்நாடு காவல்துறை தான்.
போடு. ஏன் போடல? ஏன் சார் போடல? அப்போ அரசியலுக்காக இதை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். உங்கள் அடிமைகளை வைத்து அரசியல் பேச சொல்றீங்க. ஒருத்தன் ஒரு மனுஷன் இங்க செத்துட்டான், ஊரே அழுவுது, ஐயோ என் புள்ள போச்சே, என் அண்ணன் மாட்டேனே, எங்க அப்பா போயிட்டானே, என் தம்பி போயிட்டானே, என் சித்தப்பா போயிட்டாரே, என் தெய்வம் போயிடுச்சே, என் சாமி போயிடுச்சே, என் குலசாமி போயிடுச்சே அப்படின்னு ஒரு பகுதி மக்கள் அழுகுறான். இவங்க இதை அரசியல் பண்றாங்க. ஆருத்ரா கோல்ல 5000 கோடி வந்தது, அதை பங்கு போட்டாங்க. யார் பங்கு போட்டாங்க? கண்டுபிடி. பிஜேபின்னு சொல்றல, குடி அவனா எஃப்ஐஆர் போடு. அப்போ அதை ஆருத்ராவை உடைச்சி பேசுனா இங்க பல பேர் மாட்டுவோம். அதுல இந்த தரப்பும் அடங்கும். ஒண்ணு. இன்னொன்னு, இன்றைக்கு பல செய்திகள் வந்து எப்படி வருது வீடியோக்கள்ல, இன்ன நாளுக்கு பங்கு இருக்குதுல, அவரை கூப்பிட்டு முதல்ல விசாரி, இவரோட பங்குன்னா இவர் தான் எல்லாத்துக்கும் காசு கொடுத்தாரு அப்படின்னு பலரை சொல்றாங்கல்ல. இந்த நிலையில என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ என்கவுண்டர் என்னைக்கு பண்றாங்க? என்கவுண்டர் நேற்று பண்றாங்க விடிய காலையில.
விடிய காலை.
இவ்வளவு வாய்க்கிட்டே பேசுறாரு. To give strong police protection to so-called surrender murder, as they should not become victims of fake encounter, to bring out the true conspirators and murders to justice. So-called surrender ஆனவர்களை போலி என்கவுண்டர் மூலம் கொலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு, அவர்களை உயிரை நீங்க செக்யூர் பண்ணி வைக்கணும்னு 9ஆம் தேதி ஒரு பெட்டிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்ல வர்றாரு இவர்? இதுக்கு என்ன சொல்ல வர்றாரு? இது யார் யார் கொடுத்துக்கிறாங்க? National SC commission, Supreme Court registrar, CBI, நம்ம ஹைகோர்ட் ரிஜிஸ்டாரு, எல்லாருக்கும் ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு. இந்த புகாரில் உள்ளபடி எல்லாம் நடக்குது. இதுக்கு என்ன காரணம்? எப்படி இது?
இது வந்து நீங்க வந்து எதேச்சியா நடந்ததா? ஒருத்தனை வந்து எதுக்கு விடிய காலைல கூட்டம் போறீங்க? சரி கூட்டம் போனீங்க.
ஸோ இது எதிர்பார்த்திருக்காங்க பல அமைப்புகள், இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு.
ஆமா சார். சார் ஒண்ணுக்கு போகுதுன்னொடனே வண்டியில வந்து போயிட்டு வந்தாரா ஒண்ணுக்கு அப்படியே விட்டுருப்பாங்கன்றீங்க. இந்த நம்ம அர்ஜுன் வடிவேல் காமெடி வரல, ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி எங்க ஆயா எங்க ஆத்தாள பார்க்கணும் அப்படின்னு அதுவே போய் பார்த்துட்டு வராரு. செந்தில் வடிவேல் சொல்லுவாரு, அவன் ஹேண்ட் கேப்பை கழட்டி விடு, அவன் தாயை கட்டி அணைக்க வேண்டியிருக்கும், அழ வேண்டியிருக்கும், அது வேண்டியிருக்கும், இது வேண்டியிருக்கும்னு சிரிப்பு போலீஸ் சொல்லுவார்ல, அதை மாதிரி நம்ம போலீஸ் சிரிப்பு போலீஸா இருந்து அவன் ஹேண்ட் கேப்பை கழட்டி விட்டு இவங்க வண்டியிலே உட்காந்தாங்களா போய் உச்சா போயிட்டு வரான்னு என்ன கதை விடுறீங்க? அதுக்கப்புறம் அவன் உச்சா போனானா அங்க இருந்து அவன் 6 கிலோமீட்டர் ஓட்டானான் எங்கேயோ. இவங்க கரெக்டா, ஏன்னா அவன் உடம்புல GPRS வச்சிருந்தாங்கல்ல, உடனே இவங்க நேரா போய் அந்த அந்த சிக்னல் எங்க காட்டுதோ அங்க போய் பிடிக்க போனாங்களாம். அவன் உடனே துப்பாக்கி எடுத்தா சுட்டுருவேன் அப்படி இப்படின்னு அசிங்கமாக பேசினானா, ஏத்தா எங்களடா பேசுற அசிங்கமா சொல்லிட்டு இவங்க துப்பாக்கி எடுத்து பொட்டுன்னு சுட்டாங்களாம். அவன் டக்குன்னு இப்படி திரும்பினானா ஃப்ரண்ட்ல கொண்டு போயிடுச்சான். உடனே ஐயோ செத்துறானே அண்ணாச்சி அப்படின்னு அவர் நேராக ஆஸ்பத்திரி எதுவுமே ட்ரை பண்ணாங்களாம் உடம்பை காப்பாற்றுறது, உயிர் போயிடுச்சான். பாடியை கொடுத்துட்டாங்களாம். நீதி நிலைநாட்டப்பட்டான்.
ஸோ திட்டமிட்டு கொலைதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
என்ன இதெல்லாம் சீனு? இந்த மாதிரி சீனை நாங்கள் பல சீனை பார்த்துருக்கோம். நீங்கள் தமிழ்நாட்டு சார் என்கவுண்டர்னா என்ன சார்? அவன் வந்து உங்கள் உயிருக்கு அச்சத்தை விளைவிக்கணும், நீங்கள் உங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவன் உயிரை பறிக்கணும். அவன் உயிரை பறிக்கணும்லாம் இல்லை, நீங்கள் உங்கள் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு நீங்கள் எடுக்கிற நடவடிக்கை தான் ஒரு கவுண்டருக்கு என்கவுண்டர். அப்படி இருக்கிற போது
ஆனா வன்னியரசு போன்றவர்கள்லாம் இந்த என்கவுண்டரை வந்து வரவேற்கிறாங்க. குற்றவாளிகளுக்கு வந்து உடந்தையா இருக்கீங்களா? சீமான் அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் கேள்வி எழுப்புறாரு வன்னியரசு அவர்கள்.
ஒண்ணு இல்லை, நாளைக்கு இப்ப யாரெல்லாம் சிபிஐ வேணுன்றாங்கல்ல, அவங்கள வந்து சுட்டா கூட இவனு தான் அதில் எடுத்துட்டு சிபிஐ விசாரணை கேட்டிருக்கானுவா அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு அப்பட்டமா ஒரு தேசிய ஒரு கட்சி தலைவர் ஒரு பாசமா நடந்த ஒரு 4 ஏழையை வந்து உதவி பண்ணவரை சுட்டுட்டாங்க, கொன்னுட்டாங்களே, அந்த பச்சாபாவோடு இல்லாம அரசியல் அதில் அரசியல் பண்ணி ஒரு சொந்த சாதிக்காரன் இறப்புல ஒரு லாபத்தை தேடுகிற சாரி, நான் பல பேர் அன்னைக்கு மேடை ஏறினதை அந்த கட்சிக்காரனை ஆள் பொறுக்கிறதுக்கு தான் நான் சொல்றேன். ஏப்பா இது போனவர் போயிட்டாரு, வந்து என் கட்சியில வந்து சேருங்க அப்படின்னு தான் இவரை பூஸ்ட் பண்ணாங்க, பலரை பூஸ்ட் பண்ணாங்கன்னு கூட நான் சொல்லுவேன். அப்போ இப்படி கேவலமான அந்த இறந்தவர்கள் உடலில் அரசியல் பண்றதுக்கு தெரியுமா, அதுதான் திராவிட அரசியல். அந்த திராவிட அரசியல்ன்ற தேர்ல இந்த இதெல்லாம் ஊறி போன கொட்டைங்க இதுங்க அப்படித்தானே இருக்கும்.
ஓகே திரு காமாட்சி ஐயா, அதே போல அண்ணாமலை அவர்கள் இன்னொரு கேள்வி எழுப்பியிருக்காரு. 3 திமுகவினர் வந்து இதுல சரண்டர் ஆயிருக்காங்க, அவர்களும் விசாரணை வளையத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. முதல்வர் அவர்கள் எப்போது இந்த விவகாரத்தில் வாய் திறப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்த அண்ணாமலை கேட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
காவல்துறை அதனுடைய கடமையை செய்யும்.
கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, கட்சிக்கு சம்பந்தப்படாதவனா இருந்தாலும் சரி, குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். இதில் முதலமைச்சர் சொல்லுவதற்கு என்ன இருக்கு?
சார்? காவல்துறை ஒழுங்கா, நாங்கள் காவல்துறை மேலாம் குற்றம் சொல்ல சார். காவல்துறையில் ஒன்று ரெண்டு பேர் தப்பு பண்ணிருக்கலாம், ஒட்டுமொத்த காவல்துறையும் தப்பு பண்ணலாம் யாரும் சொல்ல வரல. அரசு காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விட்டா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஐயோ யாராக இருந்தாலும் பார்த்து சரி பண்ணுங்கயா, முடியா, எவனா இருந்தா என்ன இந்நேரம் கேஸ் முடிஞ்சிருக்கும். இதுல ஒரு சோறு, ஒரு ஜம்ப்பு, ஒரு குஞ்சு ஓடுறது, ஒரு பதுங்கிறது வச்சாதான் பிரச்சனை.
அதெல்லாம் நாங்க எதுவும் வைக்க மாட்டோம். ஃப்ரீயா மிஸ்டர் அருணுக்கு நாங்க இதை வந்து கொடுத்தாச்சு.
ஊரே வந்து என்கவுண்டர் தப்புங்குது. இப்ப நீங்க சொன்னீங்களா யாரோ ஒருத்தர் என்கவுண்டர் சரின்னாரு.
வன்னியரசு
இதுக்கெல்லாம் வேற பொழப்பு பண்ணலாம் நீங்களாம்.
எப்பா நீ எதுக்கு சொன்ன? அவர் ஏற்கனவே விடுதலை சிறுத்தையில அவருக்கு பிடிக்காது.
இல்ல, அவர் என்ன குறிப்பிட்டார் அப்படின்னா, நீங்க வந்து அந்த கூலி, அதாவது கூலி கொலையாளிகளுக்கு வந்து உடந்தையா இருக்கீங்களா அப்படின்னு பார்த்து சீமான் அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் பார்த்து கேள்வி எழுப்புறாரு.
அவர் விடுதலை சிறுத்தையில கழுவி கழுவி ஊத்துவாரு. உண்மைதானே, கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? இவரும் கூட உடந்தையா இருக்காரோன்னு எனக்கு சந்தேகம் தான்.
ஆனா திருமாவளவன் இப்ப லேட்டஸ்ட் பிரஸ் மீட் பார்த்தோம் அப்படின்னா என்கவுண்டர் வந்து கூடாது, அது எங்களோட கொள்கை அப்படின்னு சொல்றாங்க.
இங்க பாருப்பா, என்கவுண்டர் கூடாதுங்கிறது வாஸ்தவம் தான். ஆனா தன்னை ஒருத்தன் தாக்கும் போது அவன் லைசன்ஸ் வச்சிருக்க துப்பாக்கியை வச்சிருக்க காவல்துறை வந்து வேடிக்கை பார்த்து துப்பாக்கி உன்னை நெஞ்ச நிமித்தி இப்படி வாங்கிக்கிருமா?
சார் சார் எவனா
என்ன பேசுற? நெஞ்ச பட்டனை திறந்து விட்டு சட்டையை திறந்து விட்டு டே இங்க சுடுறா அப்படின்னு கேட்கும்.
இல்ல சார், அவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரு, அவர் எப்படி கையாளணும்னு காவல்துறைக்கு தெரியும்.
போலீஸ் எப்படி கையெல்லாம் தெரியாது.
அவர் ஒரு சாதாரண ஒரு பிளேடு பக்ரியோ ஒரு சாதாரண ஒரு திருட்டுல ஈடுபட்டவரோ கிடையாது. ஒரு சின்சியரான ஒரு விஷயத்துல அவர் ஒரு மெயின் அக்யூஸ்டா இருக்கிறாரு. அப்ப அவரை எப்படி கையாளணும்னு காவல்துறைக்கு தெரியாதா?
தெரிஞ்சதுனாலதான் இங்க பாரு, இது வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஏற்பட்ட ஒரு என்கவுண்டர்.
கையாளாகாததுனாலதான் அவங்க வந்து என்கவுண்டர் பண்ணாங்களா? ஆனா மூர்த்தி சார் சொல்றாரு திட்டமிட்டே செய்யப்பட்ட என்கவுண்டர்ன்றாரு.
திட்டமிட்டு என்கவுண்டர் செய்யவில்லை. திட்டமிட்டு
திட்டமிட்டு
பல பல இயக்கங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க.
கண்ணு பெட்டிஷன் கொடுக்கறது வந்து பெட்டிஷன் கொடுக்கட்டும், அதை பத்தி எல்லாம் நாங்க வந்து கவலைப்படலை. குற்றம் நாங்க செஞ்சிருந்தா தானே அதை பத்தி கவலைப்படணும். காவல்துறை என்கொயரி வரும், காவல்துறை அதுக்கு பதில் அளிக்கும். நீங்க அதுக்கு வள்ளி துடிக்காதீங்க. ஏன் துடிக்கிறீங்க? சும்மா கொஞ்சம் உங்க துடிப்பை நிப்பாட்டுங்க. மொதல் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு முடிப்போம். அவரு என்ன பாவத்தார்?
ஏங்க அந்த என்கவுண்டர் அதை தாங்க பிரச்சனைன்றோம். அப்புறம் நீங்க ஆம்சா கொலை வழக்கு, ஓ ஆமாம் ஆமாம் டப்பு டப்புன்னு இந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டு கொலை கேஸை முடிச்சிருவோம். ஏன்னா அவர் தான் A1ன்றீங்க, A1 போயிட்டாரு. அந்த குற்றத்தில் பெரும்பங்கு A1க்கு உண்டு. அப்போ A1 போயிட்டாருன்னா அப்புறம் A2 A3னா ஏங்க நான் இல்லைங்க A1 தாங்க, அவன் தாங்க பண்ணான் பாவி, நாங்கள் சும்மா தாங்க நின்னோம், நாங்கள் சும்மா தாங்க நின்னோம் அப்படின்னு விடுதலை வாங்குறதுக்கு
அவர் மண்ணுக்குள்ள போயிட்டாரு. இல்ல, அதான் அண்ணாமலை அவர்களும் இப்ப அதான் கேட்கிறாரு பிரஸ் மீட்ல, இப்ப சமீபமா கொடுத்த பிரஸ் மீட்ல, அவர் கூலிப்படை தான் கொலை செஞ்சிச்சு, மாற்றுக்கிறது இல்ல. திருவேங்கடம் தான் வந்து கத்தி வச்சு வெட்டினாரு, மாற்றுக்கிறது இல்ல. ஆனால் அவரை பின்னணியிலிருந்து இயக்குது யார்? இது அரசியல் மரணமா என்ன, அது அந்த பின்னணி யார் அப்படின்னு தான் கேட்கிறாரு அண்ணாமலை அவர்கள்.
ஆமா, இப்ப ஒருத்தனை தான் என்கவுண்டர் பண்ணியாச்சு. அவன் செய்த குற்றம் கொஞ்சம் பொறுங்க சார்.
ஏங்க அவன் தானுங்க A1.
A1 போயிட்டான், A2க்கு தெரியாதா? A2 வந்து அதுல சம்பந்தம் தானே, அவனு இன்வால்வ் ஆகித்தானே, அவனும் தானே வெட்டி இருக்கான்.
A2 A3 அதை மொத்தம் 3 பேரோ 4 பேரோ சேர்ந்து தானே சார் வெட்டியிருக்கானுங்க.
ஏங்க கூலிப்படை வந்து என்கேஜ் பண்ணிக்கின்னு கூட்டும் போறோம். ஏய் அங்க பாரு தூரம் காமாட்சி நாயுடு, அது ஒருத்தர் வழுக்கு தலையாக்கிற போடுறா, அவர் தாண்டா அக்யூஸ்டுன்றான். அவனுக்கு காமாட்சி நாயுடுலாம் தெரியாது. ஒருத்தர் இருக்காரு, வெள்ளை சட்டை வெள்ளப்பட்டு கொடுக்குறாரு, அங்க பாருன்னு கை காட்டுறோம், நான் முன்னாடி போறேன் பின்னாடி வாண்டுறோம், போறாங்க வெட்டுறாங்க.
ஆமா, ஆற்காடு சுரேஷ் தம்பிக்கு தெரியாது. ஆற்காடு சுரேஷ் தம்பிக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவர் சின்ன குழந்தை. அவர் எத்தனை கொலை வழக்குல இருக்காரு, இன்வால்வ் ஆயிருக்காரு, எத்தனை வழக்கு அவர் மேல பெண்டிங்ல இருக்கு,
ஏங்க இப்ப ஏங்க உங்களுக்கு வந்து ஒரு உண்மை தெரியுன்றதுக்காக அது அப்படியே கோர்ட்ல போய் அது சாட்சியா மாறிடாது. அதுக்கான மெட்டீரியல் எவிடன்ஸ் வேணும் இல்லை சார்?
அதெல்லாம் வரும். மெட்டீரியல் எவிடன்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
முனைவர் காமேஸ்வரர் ஐயா, இப்போ அருண் ஐஏஎஸ் அவருடைய கமிஷனரா வந்து பதவியேற்ற பொழுதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரு. அதுவே பரபரப்பா ஆச்சு. இந்த ரவுடிகளோட மொழியிலே நாங்க வந்து பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா,
அதன் பிறகு நம்ம துரை அவருடைய என்கவுண்டரை பார்த்தோம் புதுக்கோட்டையில. இப்போ இன்றைய தினம் வந்து மதுரையில வந்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க தேவர் தேசபக்தி அமைப்பினர். அது என்ன குறிப்பிட்டாங்கன்னா, தேவேந்திர குல சொந்தங்களை வந்து போலி என்கவுண்டர் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி போலீசாருடைய தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மேலும் தேவர் சமூகத்தின் மீது போலி என்கவுண்டர் நீடிச்சா நாங்க வந்து பெரிய போராட்டம் வெடிக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் இருக்கார்ல, வன்னியர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள் தமிழ்நாட்டில். கண்டிப்பாக எங்களுக்கு அந்த 10.5% இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக எல்லாம் போராட்டத்திற்கு தயாராக இருங்கள், மிகப்பெரிய போராட்டத்தை பண்ண வேண்டியது இருக்கும். நேற்று பேசுறாரு.
அதுக்கு இது பதில் இல்லையா?
அதுக்கு பதில் இல்லை. இது மாதிரிதான் அதுவும். அதாவது போராட்டத்துக்கு இது ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் குறிப்பிட்ட சூழ்நிலையை பயன்படுத்தி அவங்க இதுல அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. இப்போ இதுல வந்து 10.5 எங்களால நிக்கல, அவரு அவசர கோலத்துல அள்ளி கொடுத்ததுனால நிக்குது. அதே மாதிரி இந்த என்கவுண்டரு அவன் வந்து ஓடாம அவன் கூடயே பேசாம வந்து அந்த இதை காட்டி கொடுத்து எங்க எங்க புதைச்சு வச்சிருந்தாங்க அருவா கிருவான்னு எடுத்து கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு கூட வந்திருந்தான்னா பிரச்சனை இருந்திருக்காது.
வந்திருந்தான்னா மத்தியானம் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு அவனை எடுத்து போய் நாங்கள் ஜெயிலில் இன்னைக்கு வந்து சப்மிட் பண்ணியிருப்போம். அவன் ஏன் ஓடனா?
ஆமா, அவன் ஓடு.
தேவையில்லாம ஒரு என்னது தலப்பாக்கட்டி பிரியாணி போச்சா? வானம் இப்போ வந்து அவன் சொர்க்கத்துக்கு போனாலும் நரகத்துக்கு போனாலும் தெரில. அங்கே தலப்பாக்கட்டி பிரியாணி கிடைக்குமா? சிக்கன் சாப்ஸ் கிடைக்குமா?
இப்ப அதுவும் இல்லாம அந்த அவன்
சிக்கன் 65 கிடைக்குமா? பிரெட் அல்வா கிடைக்குமா?
சார் சும்மா இருங்க சார், ரொம்ப ஓவரா கொளிக்கிறீங்க. இப்ப அவனால இப்ப நாங்க பேச்சு வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம், நான் பதில் சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்கேன்.
அவன் பிரியாணி நான் சாப்பிட வேண்டியது.
இல்ல இப்ப தேவர் சமூகத்தின் மீது நீங்க திட்டமிட்டு ஒரு போலி என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள், அந்த மக்கள் சமுதாய மக்கள் கொந்தளிச்சிருக்காங்களே உங்க அந்த அரசு மீது.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. தேவர் சமுதாயம், நாய்க்கர் சமுதாயம், பாட்டாளி மக்கள் சமுதாயம், அந்த சமுதாயம் இந்த சமுதாயம் இல்லை, மனிதன் அப்படிதான் பார்க்கணுமே தவிர இங்க ஜாதி எல்லாம் கிடையாது. ஜாதிக்கு அப்பாற்பட்டு தான் அரசு நடக்குது. ஆகையினால இந்த அரசுக்கு இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படிங்கிறது துப்பாக்கி தோட்டாவில் எழுதியிருக்கா, இது இந்த ஜாதியக்காரனை சுடு இந்த ஜாதிக்காரனை சுடுன்னு சொல்லி எழுதியிருக்கா துப்பாக்கி சுடல?
சுடுற ஆளுக்கு எழுதியிருக்கோம்ல,
என்ன எழுதியிருக்கு
சுடுற ஆளுக்கு சுடுற ஆர்டர்ல எழுதியிருக்கோம்ல, அவனை சுடு இவனை சுடுன்னு.
சார்? அப்படியெல்லாம் கிடையாது சார். நீங்க ஏங்க நீங்க அனுமதிச்ச நீங்களே இந்த மாதிரி பேசுனா என்ன அர்த்தம்?
இப்ப இருங்க ஏங்க, thiruvengadam வந்து என்கவுண்டர் போலீஸாரால் ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்பெக்டர் சொல்றாங்கல்ல, அந்த இன்ஸ்பெக்டரா முடிவு பண்ணி அந்த ஸ்பாட்ல சுட்டுதா?
என்னங்க பேசுறீங்க? அப்புறம் யாரு போய் அவருக்கு இங்க இருந்து ஃபேக்ஸ் அனுப்பிச்சு இல்ல போன் போட்டு ஐயா இந்த மாதிரி போயிட்டான் அப்படின்னா சரி அவனை கண்டுபிடிச்சு ஷூட் பண்ணிடணும்னாக்கா.
ஐயா ஒண்ணு உங்களுக்கு விவரம் தெரியாதுன்னு சொல்லுங்க. அதை நீங்க சொன்னீங்கன்னா நம்புறதுக்கு நாங்க ஆள் இல்லை. நீங்க நல்லா விவரமான அதான் இப்படி மாத்தி மாத்தி பொய்யா பேசுறீங்க.
நாங்க பேசுறது பொய்யா, நீங்க பேசுறது பொய்யா?
பின்ன ஒரு இன்ஸ்பெக்டர் முடிவு பண்ணி சுட்டாருன்றார.
முடிவு பண்ணலங்க. அவன் துப்பாக்கியை தூக்கி அவன் வந்து சுற்றுவேங்கிறான். சுற்றுவங்க அசிங்க அசிங்கமா பேசி சுடுவேன்னு சொல்லும் போது அவன் துப்பாக்கியை தூக்கும் போது துப்பாக்கியை தூக்குன பின்னாடி இவங்க துப்பாக்கியை வச்சுட்டு வேடிக்கை வைப்பாங்களா?
நல்ல வேலை சினிமால வர மாதிரி அப்படியே டை வச்சு அவன் துப்பாக்கி பிடுங்கி அப்படியே அப்படி சுட்டாரு.
அது கூட செஞ்சிருக்கலாம்.
இல்ல மக்கள் பாக்குறாங்க, ஏன் நீங்க சொல்ல
இல்ல இல்ல அப்படி கூட செஞ்சிருக்கலாம். அவன் துப்பாக்கியை பிடிங்க அவனையே சுட்டுருக்கலாம். அவன் துப்பாக்கியை பிடிக்காச்சுன்னா அவனை சுட வேண்டிய வேலையே இல்லையே, கைது பண்ணிருக்கலாம்ல, எதுக்கு சுடணும்?
சரி. இல்ல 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 அந்த ஆத்திரத்துல துப்பாக்கி பிடிங்கி சுட்டாரு கூட சொல்லுங்க.
அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம்.
திரு ஏர்போர்ட் சார், நிறைவான உங்களுக்கு கருத்தை பத்தி செய்யுங்க. தேவர் சொந்தங்களை வந்து திட்டமிட்டே போலி என்கவுண்டர் செய்யறாங்கன்னு சொல்லி இப்ப இயக்கங்கள்லாம் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க.
அந்த துறை
துரை அவர்களுடைய அந்த என்கவுண்டர் நீட்சியாக தான்.
அவர் வந்து வீட்டுல இருந்தா கூட்டும் போறதா சொல்றாங்க. அந்த துரையோட அக்கா ஒருத்தவங்க பேட்டி கொடுத்தாங்க, என் பிள்ளையும் கூட போனான், ரெண்டு பேரும் தான் போலீஸ் கூட்டு போனாங்க, ரெண்டு பேரும் ஏதோ இது கோர்ட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க, ரெண்டு பேரும் தான் கிளம்பி போனாங்க. சார் ஒரு அக்யூஸ்ட் அவன் கொஞ்சம் வசதியானு வச்சுங்க, அவன் காட்டுல போய் ஏன் சார் பதுங்கி இருக்கிறான்? காட்டுல என்ன கிடைக்கும்? ஒரு சரக்கு கிடைக்குமா? ஒரு வாட்டர் பாட்டில் கிடைக்குமா? நல்லா கறி திங்கிறனா கறி கிடைக்குமா? எப்படி போய் காட்டுல போய் சரண்டை பதுங்கி இருப்பாங்க? எப்படி இந்த லாஜிக்கே ஒத்து வரல. நாங்கள் ஏதோ கூட்டு போன இறங்கி ஓடினா, இல்ல இப்போ சொன்னீங்களே ஒண்ணு கடிக்க போனா அப்படியே ஓட்டான் அப்படின்னு ஒரு அர்த்தங்குது. அந்த காட்டு பகுதியில் ஒரு பதுங்கி இருந்துதான் அவரை போய் சுட்டதாகவும் சொல்றாங்கல்ல. அந்த அக்கா அந்த அம்மா சொன்னாங்க, என் சொந்த பிள்ளைங்க கூட இருக்கலாம், அவன் எங்க இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே அவன் வேற ஒரு இடத்துல ராபரி பண்ண மாதிரி ஒரு கேஸ்ல அவனை ரிமாண்ட் பண்றாங்க. அப்போ நீங்க சார் இந்த கோர்ட்டுக்கு கூட்டும் போறாங்கல்ல, கூட்டும் போய் கூப்பிட்டு வருவாங்க சார். அப்ப என்கவுண்டர் பண்ணாலே யாரும் நம்ப மாட்டான். யோ நிறைய வேன்ல வரவும் எப்படியா வந்து போலீஸை தள்ளி விட்டு துப்பாக்கி எடுத்து போலீஸை தாக்க வந்தான் அப்படின்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க சார். அப்படி இருக்கும்போது சும்மா இருக்கிறவனை கூட்டும் போய் வந்து அங்க சுட்டா இங்க சுட்டா அந்த சமுதாயம் கேட்க தான் செய்யும். நீங்க ஒரு ஒரு சேசிங்ல ஒரு சம்பவம் நடக்குது, அதுல வந்து
இல்ல அதான் ஐயா ஒரு மேற்கோளும் காட்டினாரு. இப்படி ராமதாஸ் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த வன்னியர் சம்பவத்தை வந்து எப்படி அவர் வந்து எழுப்புறாரோ அது போல வந்து இவங்களும் வந்து அந்த மாதிரி பண்றாங்க.
ஏங்க ஒரு சமுதாயம் தான். இப்ப ஜாதி சங்கம் எதுங்க வச்சிருக்கான்?
அந்த சமுதாயத்திற்கான எம்பவர்மெண்ட்டுக்காக.
அந்த அதுக்காக தானே. அப்ப அந்த சமுதாயம் தொடர்ந்து வந்து இங்க நசுக்கப்படுது, பாதிக்கப்படுது. தேவேந்திர குல வேளாளர் கொடுத்தா வந்து எங்க ஆட்களா பார்த்து போலீஸ் பிடிக்குது, எங்க ஆட்களா பார்த்து போலீஸ் சர்ச் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏதோ ஒரு அதை வந்து பிரைவசி இருக்கும் தானே பண்றாங்க. இல்லைன்னா வந்து ஒரு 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 அப்பட்டமான குற்றவாளிக்கு எப்படி வந்து இது பண்ணுவாங்க? ஒரு குற்றவாளியா இருந்தா கூட அந்த அவன் உயிரை எடுக்கிற அதிகாரம் நமக்கு இல்லைல்ல. தூக்கு தண்டனையே பல்வேறு கட்டங்களை தாண்டி தான் கொடுக்கப்படுது. அப்படி இருக்கிறப்ப அதாவது தூக்கு தண்டனை உயிரை எடுக்கிற பவர், நீதிமன்றத்துக்கு உயிர் எடுக்கிற பவரே வந்து பல கட்டங்களை தாண்டி தான் வருது. ஆனா நீங்க ஒருத்தனை பொசுக்குன்னு முடிக்கிறதால அது ஒருத்தருக்காக ஒருத்தரை திருப்திப்படுத்தவும், இல்ல ஒரு ரவுடிக்காக இன்னொரு ரவுடியை திருப்திப்படுத்தவும், இல்ல ஒரு சமூகத்துக்காக இன்னொரு சமூகத்தை திருப்திப்படுத்தவும், அது எந்த சமூகமா இருந்தாலும் இங்க என்கவுண்டர் நடக்கிற போது ஒரு பிரச்சனை ஏற்படும். இப்ப நாங்கெல்லாம் சொல்லலாம், ஏப்பா எஸ்சி பிரச்சனால போலீஸ் கண்டுக்க மாட்டேதுன்றோம். அது உண்மை இருக்குத்தானே செய்யுது. ஏன்னா நாங்க 4-5 காரணங்களை சொல்றோம்ல, பொத்தாம ஆமாம்பா யோ எஸ்சின்னா அப்புறம் போலீஸ் தானே ஒரு மாதிரியா நடந்தது, நீங்க எப்படியா சொல்ல முடியும் அப்படின்னு என்கிட்ட நீங்க கேட்க முடியுமா? காமாட்சியா கேட்க முடியுமா? நான் அதற்கான தரவுகளை சொல்லுவேன்ல. அப்போ அதுல இருந்து ஒரு சமூகம் பாதிக்கப்பட்டால் அந்த சமூகத்தில் பிரச்சனைகள் கேட்கத்தான் செய்யறாங்க. நாளைக்கு நாயுடுல இருந்து யாராவது ஒருத்தரை சுட்டோமே, நம்ம நாயுடு ஐயா கேட்கறாரா இல்லையா போறான், என்னய்யா நாங்கெல்லாம் என்னய்யா எங்களை ஒரு 2-3 தொடர்ந்து நாயுடு சமூகத்தில் இருக்கிறவங்கள போட்டோமே, எப்படி எங்க நாயுடு சமூகம்னா அனாதை சமூகமா நாங்க அப்படிக்கிறோம் இப்படிக்கிறோம், நாங்க உங்களை ஆட்சியில் அமர்த்துறோம், இதுக்கு தானா அப்படிலாம் கேட்கத்தான் செய்வார்.
சோ அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் அதாவது அதுக்குண்டான இஷ்யூவை கொண்டு போறதுல தவறு இல்லைன்னு சொல்றேன்.
சார். சட்டப்படியான நடவடிக்கைக்கு யாரும் எதிர்ப்பு சொல்ல முடியாது சார். சட்டத்தை மீறி நடக்கிற விஷயங்களுக்கு அந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு செய்யதான் சார் செய்வாங்க.
ஓகே, பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனதுக்கு ரொம்ப நன்றி.